ஜெம் ஆஸ்ட்ரோவல் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். மகர ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இப்போ மகர ராசின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள், திருவோண நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு ஏஎம் மணி அளவுல சூரிய பகவான் மேஷ ராசிக்குள் சஞ்சாரம் செய்யும் நேரத்துல அதிகாலையில் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம் அப்படின்னு பெயர். விஸ்வாவசுனா உங்களுக்கு உலக நிறைவு, மன நிறைவு, பொருள் நிறைவு என்று பொருள். சென்ற தமிழ் வருடம் குரோதி வருடம்னு அழைக்கப்படுகிறது. குரோதினாவே பகைமை உள்ள வருடம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகைமையான வருடம் முடிவடைந்து உலகத்திற்கு நிறைவான வருடம் பிறக்கப் போகிறதுன்னு அர்த்தம். இந்த அமைப்புல மகர ராசி அன்பர்களுக்கு வருட ஆரம்பத்திலேயே சனி பெயர்ச்சி நிகழ்ந்து சனி பகவான் உங்களுடைய உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு நகர்கிறார். இப்போ இவ்வளவு நாளா ஏழரை சனியினுடைய பாதிப்பால் அவதிப்பட்டு கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். வருட ஆரம்பம்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு திருப்தி இல்லாத ஒரு சூழல். அதாவது ஏப்ரல் மே மாதங்கள் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையும், மே மாதத்திற்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள், வருமானத்திற்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கும். என்ன காரணம்னா மே மாதம் இறுதி வரை சனி பகவானும் ராகு பகவானும் ஒருவரை ஒரு ஒருவரை ஒருவர் கோச்சாரத்துல சந்திக்கக்கூடிய கடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதை தவிர மீன ராசியில் ஒரு பெரிய கிரக கூட்டமே இருந்து ஆஹ் உலகத்திற்கு பலவிதமான பிரச்சனைகளையும் இப்போ கிரியேட் பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு ஆஹ் பூகம்பம். அப்போ மியன்மாருங்கிற ஒரு நாடு, தாய்லாந்து, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூகம்பம் நடந்தது. இப்போ ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னா நார்த் சீ பகுதியில் நடந்த ஒரு மிகப்பெரிய கப்பல் விபத்து. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே இந்த சனி ராகு கிரக சேர்க்கை நிகழ்த்தி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து நிகழும் அப்படின்னு என்னுடைய இன்னொரு வீடியோவில் இந்த விபத்துகள் நடப்பதற்கு முன்பாகவே ஒரு ப்ரிடிக்ஷன் தெளிவாக கொடுத்துருக்கேன். இப்போ அந்த வீடியோக்கான லிங்க்கும் இங்கேயே இருக்குது, அதை பாருங்க. அப்போ மே மாதம் இறுதி வரை இந்த தொந்தரவு இருக்கும். அதற்கு பிறகுதான் கோச்சாரத்துல ராகு பகவான் சனியை விட்டு விலகி கொஞ்சம் கொஞ்சமா கும்பராசிக்கு சஞ்சாரத்தை முழுமையாக ஆரம்பிக்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். புதிய வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, புதிய வேலையில் சேர்வது, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில கூடுதலான வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இந்த மாதிரியான சிந்தனைகள், வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்த மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த வருடம் இருக்கும். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்க அதனால வரக்கூடிய வருமானத்தை ஒரே டைம்ல அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு பேராசையும் உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால ஸ்லோ அண்ட் ஸ்டடியா நீங்க போனீங்கன்னா நல்லது. வேலையில் இல்லாத அல்லது வேலைக்கு செல்லாத அல்லது சற்று வயது முதிர்ந்த ஓய்வு பெற்ற மகர ராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் இடம் என்பது வருமானம் இல்லாமல் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் குறிக்கும். இப்ப ராகு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அளவுக்கு அதிகமான உணவு எடுத்துக்கொள்வது அல்லது விதவிதமான உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடும். இப்போ உணவு, வருமானம், குடும்பம், உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏடா கூடமா எதையாவது பண்ணி பிரச்சனைகள் மாட்டுவதற்கு ராகு உதவி செய்வார். அது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு மகர ராசிக்காரர்களுக்கு வருமான உயர்வு, புதிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள், குடும்பத்தில் சுப நிகழ்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் கூட ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். இப்போ வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது மாதிரி பல வகையான மாற்றங்கள் அது உங்களுடைய வயதை பொறுத்து மாறும். சின்ன வயசாக இருந்தால் ஸ்கூல் அல்லது காலேஜ் சேஞ்சு, அல்லது வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலையில் மாற்றம், அல்லது நீங்க இருக்கக்கூடிய வீடு மாறி செல்லுதல், இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த விசுவாவசு வருடத்துல மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு மாமனார் வழியில் நன்மை உண்டு. மகர ராசிக்காரர்களுடைய இளைய சகோதரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் முயற்சிகள் இதெல்லாம் வெற்றி உண்டு. புதிய சொத்து, வாகனம், வீடு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குவதற்கு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் நல்ல வாய்ப்புகள் அமையும். இப்போ வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள் கடன் மூலம் அமையும். இப்போ கடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலில் தான் இருக்கும், ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை. அதிலும் குறிப்பாக ராகுடைய தொடர்பு உங்களுடைய சொத்துக்குரிய ஸ்தானத்திற்கு இருப்பதால் உங்களுக்கு அமையக்கூடிய சொத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சொத்து வாங்கினீங்கன்னா ஓவர் பிரிட்ஜ், அதாவது மேம்பாலத்திற்கு அருகிலோ அல்லது ஹைவே ஹைவே பக்கத்தில் இருக்கும், அல்லது மசூதி தேவாலயங்களுக்கு அருகில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அமைவதற்கான வாய்ப்புகள், அல்லது ஒரு சிறிய மலை அல்லது குன்று மேடான பகுதிக்கு அருகில் உங்களுடைய சொத்துக்கள் அமைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய குழந்தைகள் என்ற அமைப்பில் பார்க்கும் பொழுது குழந்தைகளுடைய படிப்பு விஷயம் சற்று மந்தமாகத்தான் இருக்கும். குழந்தைகளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி படிக்க வைக்கணும். இல்லைன்னா அவங்க வந்து படிப்புல சிந்தனை இல்லாமல் காலத்தை கடத்துவது, தேவையில்லாமல் ஊர் சுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தங்களை ஈடுபடுத்திக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. படிப்புல கோட்டை விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு சனியுடைய பார்வை, கோச்சார சனியினுடைய பார்வை கிடைப்பதால ஆஹ் சனி பார்க்கும் இடங்கள் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதனாலதான் உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு சனியினுடைய பார்வை இருப்பதால் உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்கள்ல ஈடுபடும் மகர ராசி அன்பர்கள் இந்த வருஷம் பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. இப்போ நீண்ட கால அடிப்படை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பேராசை ஏற்படுத்தி அதிகமான வருமானத்திற்கு ஆசைப்பட்டு முதலீடுகளை செய்ய வைப்பார். ஆனா பங்குச்சந்தை தொடர்பான விஷயங்களுக்கு ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு சனியினுடைய பார்வை வருவதால் நீங்கள் எதிர்பார்த்த வேகத்திற்கு நிச்சயம் இந்த வருஷம் வருமானம் கிடைக்கிறது வாய்ப்புகள் குறைவுதான். எனவே அவசரப்பட்டு பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்பு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய சேமிப்பிலிருந்து முதலீடு செய்தால் உங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் நன்மை உண்டு. இப்போ கடன் வாங்கியோ அல்லது ஷேர் மார்க்கெட்ல லிவரேஜ் லிவரேஜ் எடுக்கிறது, அதாவது நீங்க ஒரு பங்கு பணம் கொடுத்தீங்கன்னா அவங்க நூறு பங்குக்கு உங்களுக்கு ஸ்டாக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு பணம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி முதலீடு செய்தால் நிச்சயம் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய வேலை வேண்டி காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகு ஜூன் ஜூலை மாதங்களில் வேலை வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில மகர ராசி அன்பர்களுக்கு வாடகை வருமானம் கிடைக்கும் அல்லது இருக்கிற வாடகையில் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆஹ் சில மகர ராசிக்காரர்கள் புதிய சொத்துக்கள் வாங்கி அதை வாடகைக்கு விட்டு வருமானம் சம்பாதிக்கும் அளவுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அப்போ இரண்டு என்பது வாய், ஆறாம் இடம்ங்கிறது வயித்தை குறிக்கும். எனவே மகர ராசி என்பவர்களுக்கு வருகிற ஒரு வருட காலத்தில் அளவுக்கு அதிகமாக உணவு உண்பது, இது முதலே பேசணும். இருந்தாலும் அந்த உணவு கட்டுப்பாடு இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு உடல் எடை கூடுவது, வயிறு தொப்பை போடுவது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆஹ் குறிப்பா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வாயு தொல்லையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆஹ் வாயு தொல்லையால் கை கால்கள் அல்லது முதுகுல பிடிப்பு ஏற்படுது, இதெல்லாம் வரும். அதனால உணவு பழக்க வழக்கத்தை, இந்த வாயு பொருட்களை முடிந்த அளவுக்கு மகர ராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தியாக உங்களுடைய குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அப்போ குடும்பஸ்தானத்திலே ஏற்கனவே ராகு பகவானும் சஞ்சாரம் செய்கிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா போகஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதால் மற்றும் ராகுவுடைய பார்வையும் இருப்பதால் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ராகு மற்றும் குருவுடைய தொடர்பு உங்களுடைய போகஸ்தானத்திற்கு இந்த வருடம் கிடைப்பதால் தாம்பத்தியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் உண்டு. ஆனால் பெண் மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் திருமணத்தில் சில தடைகள், தாமதங்களை ஏற்படுத்தி விடுவார். அதே சமயத்துல திருமணம் நிச்சயமாகி உள்ள மகர ராசி பெண் அன்பர்கள் கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருந்து கொள்வது நல்லது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சிக்கலில் இதுவரை சிக்கியிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிரச்சனைக்குரிய ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால பிரச்சனைகள் இன்னும் சிக்கலாகும். உங்களுக்கு பெருசா ரிசல்ட் எல்லாம் இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஒன்றும் பெருசா நெகட்டிவாகவும் உங்களுக்கு நடக்காது. அதான் இருக்கிற சிக்கல் இன்னும் சிக்கல் அதிகமாகும், ஆனா பெரிய பாதிப்புகள் வராது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நகரம். ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு கேது அஷ்டமஸ்தானத்திலிருந்து நகர்ந்த பிறகு உங்களுக்கு வழக்குகளில் ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க நினைக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ கோச்சாரது குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு பார்வை செய்கிறார். அதே சமயத்துல வருமான ஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். எனவே தொழில் முன்னேற்றம், வருமான முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன் இதற்கான வாய்ப்புகள்லாம் தேடி வரும்.
உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திற்கு ராகு மற்றும் குருவுடைய சுப தொடர்புகள் கிடைப்பதால வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டு பயணங்கள், ஆஹ் உள் உள்நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். மகர ராசி மாணவர்களுக்கு நாலாம் இடத்திற்கு ராகுடைய தொடர்பு இருக்கிறதுனால கல்வியில் முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் மாணவர்கள் செல்போன் மூலமா நேரத்தை வீணடிப்பது, நண்பர்களுடன் ஊரை சுற்றுவது இதெல்லாம் பண்ணுவாங்க. இதை முடிந்த அளவுக்கு தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் உண்டு. மொத்தத்துல பார்க்கும் பொழுது மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில் ரீதியாக, சொத்துக்கள் வாங்குவது ரீதியாக நல்ல ஒரு பாசிட்டிவான வருடமாகவும், ஆரோக்கியத்துல மட்டும் சில பிரச்சனைகள் குறிப்பா உங்களுடைய உணவு பழக்கத்தால் வரும். அதை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. மற்றபடி மகர ராசி சிறப்பு. மகர ராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.